இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்முடைய தலைவர் அவர்கள் பானை சின்னத்துல இந்த தேர்தலில் போட்டிடுறாரு. சரி சரி, இப்போ நம்ம தலைவர் வந்து போட்டிடுறாரு. நம்ம தலைவரை எதிர்த்து போட்டிடுறது யாராரு? தாமரை சின்னம் போட்டியிடுது, ரெட்டலை சின்னம் போட்டியிடுது. தாமரை சின்னத்து கூட யார் யார் கூட்டணியில் இருக்கிறாங்க தெரியுமா? சாதி வெறி பிடித்த பாமகவும் மத வெறி பிடித்த பாஜகவும், இந்த ரெண்டு கட்சியும் தான் ஒரு கூட்டணி. அதிமுகங்கிற ஒரு கட்சி அது தனியாவே விஜயகாந்த் கட்சி கூட சேர்ந்து அது ஒரு கூட்டணியில நிக்குது. இப்ப ரெண்டு கூட்டணியில நிக்கிறாங்க. நம்ம தலைவரை எதுக்குறது யாரான்னா தாமரை சின்னமும் ரெட்டை இலை சின்னம் தான். இந்த ரெட்டை இலை சின்னத்துக்கும் தாமரை சின்னத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்ன வித்தியாசம்னா, இது நாள் வரைக்கும் இப்ப எடப்பாடி அந்த கட்சியினுடைய தலைவர் ஆயிட்டார். இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா இருந்தாங்க, எம்ஜிஆர் இருந்தாரு, எல்லாம் இருந்தாங்க. ஆனா இப்போ அதன் பிறகு வந்திருக்கிறது யாருன்னா எடப்பாடி வந்திருக்காரு. கடந்த 5 வருஷமா பாஜக கூட தான் அவர் ஒட்டி உறவி அவர் குடும்ப உறவே வச்சிருந்தார். அந்த மாதிரி நெருக்கமான ஒரு உறவுல இருந்து இந்த நாட்டை குட்டிச்சேரா ஆக்கிட்டார். எப்படி குட்டிச்சேரா ஆக்கிட்டாரு, எந்த அடிப்படையில குட்டிச்சேரா ஆக்கிட்டாருன்னா அதுக்கு நிறைய புள்ளி விவரம்லாம் இருக்குது. இப்ப இந்த நாட்டை ஆண்டது மோடி தான். இந்திய நாட்டினுடைய பிரதமராக இருந்தது மோடி. மோடி எத்தனை வருஷம் தெரியுமா இந்த நாட்டை ஆண்டிருக்காரு? கடந்த 10 ஆண்டா, 9 ஆண்டு முடிஞ்சு போச்சு, இது 10வது ஆண்டு நடந்துட்டு இருக்குது. 10 வருஷமா இந்த நாட்டுல நடந்த அக்கிரமம்னா அக்கிரமம் அவ்வளோ பெரிய அக்கிரமம் நடந்துச்சு. இனியும் இந்த அக்கிரமம் நடக்க கூடாதுங்கிறதுனால தான் நம்முடைய தலைவர் 10 வருஷமா தொடர்ந்து பேசிட்டே வராரு. பாஜகவை ஓட ஓட விரட்டி அடிப்போம், பாஜகவை வீட்டுக்கு அனுப்புவோம், பாஜகவை ஒழிக்கணும், இப்படி தொடர்ந்து பேசிட்டே வராரு. அதை தாண்டி அவங்க என்ன அரசியலை கையில் எடுத்துக்கிட்டு வராங்க அப்படின்னா மத வெறி பிடிச்ச அரசியல். மத வெறி பிடிச்ச அரசியல்னா என்ன? இப்ப இவன் என்னடா அவன் பைத்தியக்கார மாதிரி இந்த மாதிரி லூசுத்தனமா பேசிட்டு கிடக்குறான், போறான் வரான் அப்படின்னு கிறுக்குத்தனமா சில பேரை பேசுறோம்ல, அப்படி இல்லை. சாமிங்கிற அந்த ஒரு அரசியலை, இந்துத்துவம் அப்படிங்கிற ஒரு அரசியலை இந்த நாட்டுல இந்துக்கள் மட்டும்தான், அதாவது நம்மள இந்துக்கள்னு சொல்றானோ நாம, ஆனா இந்துக்கள் இல்ல, இந்துக்கள் மட்டும்தான் இந்த நாட்டுல வாழணும், இஸ்லாமியர்கள் வாழக்கூடாது, யாரு முஸ்லீம் வாழக்கூடாது, கிறிஸ்துவர்கள் வாழக்கூடாது, இவங்களை எல்லாத்தையும் இந்த நாட்டை விட்டு துரத்திட்டு இந்துக்கள் மட்டும்தான் இந்த நாட்டுல வாழணும், இது இந்துக்கள் நாடு அப்படிங்கறது உறுதியாக்கணும் அப்படின்ட்டு தான் RSSங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு தேர்தலில் போட்டியிடாது, யாரு கண்ணுக்கும் தெரிய மாட்டான், எங்கேயும் பேனர் வைக்க மாட்டான், எந்த மூலையிலையும் நின்றுக்கிட்டு பேச மாட்டான். ஆனா அந்த அமைப்பு தான் மோடி என்ன செய்யணுங்கிறத சொல்லி சொல்லி கொடுக்குது. அந்த RSS அமைப்பு என்ன சொல்லுதோ அதை செய்யறதுக்கு தான் இந்த மோடி இருக்காரு.
இந்த செயல் திட்டம் செய்யறதுக்கு மோடி இருக்கிறார். ஆனா அந்த விஷயத்தை நடைமுறைக்கு கொண்டு வரதுக்கு பணம் காசு வேணும்ல. அப்ப அந்த பணம் காசை யாரா கொடுக்குறான்னா மோடிக்கு அந்த RSS கும்பலுக்கும் யார் பணம் கொடுக்குறான்னா அதானி அம்பானிங்கிற 2 பேர் கொடுக்குறான். இந்த அதானி அம்பானிங்கிறவன் 2 பேரும் சாதாரண ஆள் இல்ல. இன்னைக்கு நம்ம 3 வேளை சாப்பிட்றோமா? முதல்ல 3 வேளை சாப்பிட்றோமா? உழைக்கிறோம், உழைச்சி உழைச்சி சாப்பிட்றோம். 3 வேளை காவயிறு கஞ்சா இருந்தாலும் குடிக்கிறோம். அது உண்மையிலே அதுதான் உண்மை. சாப்பிடாம ரொம்ப இதாக கிடக்கிறது இல்லை. ஏதோ உழைக்கிறோம், ஒரு கால் வயிறு கஞ்சா குடிக்கிறோம். ஆனா இந்த மோடி நாட்டுக்கு வந்ததுல இருந்து, இந்த ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கடந்த 9 வருஷமா, 9 வருஷத்தை விட்டுருங்க, கடைசி அந்த 5 வருஷமா 19 கோடி பேர் இந்த நாட்டுல, மொத்தம் இந்த நாட்டுல மக்கள் தொகை எத்தனைன்னா 43 கோடி, 143 கோடி பேர் இருக்காங்க. அந்த 143 கோடி பேர்ல 19 கோடி பேரு ஒரே ஒரு வேளை சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு உயிர் வாழ்றாங்க. இதுதான் புள்ளி விவரம். கடந்த 5 ஆண்டு வருஷமா மோடி ஆட்சி ஆண்டுட்டு இருந்தார்ல, அவரு ஆண்ட பிறகு அந்த 19 கோடி பேரு 35 கோடி பேரை மாறி போச்சு. ஒரு நாட்டுல ஒரு ஆட்சி வருதுன்னா அந்த நாட்டுல மக்கள் வளரணுமா இல்லையா, வாழணுமா இல்லையா, அவங்க சுதந்திரமா இருக்கணுமா இல்லையா? எதுவுமே செய்யாம ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டவன் 19 கோடி பேர் இருந்தா இன்னைக்கு 35 கோடி பேர் ஆயிட்டான்னா இந்த நாட்டுல ஆட்சி தொடர்ந்து மக்களுக்கு எதிராகவே செயல்பட்டு இருக்குது. மணிப்பூருங்கிற ஒரு ஊரை நம்ம பார்த்துருக்கிறோமா? ஒரு மாநிலம் இருக்குது. அந்த மாநிலத்துல ஒரு 2 சமூகத்துக்குள்ளார ஒரு சண்டை. அது மெய்டீனா அப்படின்னு ஒரு சாதி, குக்கி அப்படிங்கிற ஒரு சமூகம். 2 சமூகத்துக்கும் ஒரு பிரச்சனை. அந்த நாட்டை ஆடுறது பாஜக. பாஜக என்ன செய்யணும், 2 பேத்துக்கும் என்ன பிரச்சனை, என்னடா ஏன்டா சத்தம் போட்டு கிடக்குறீங்க, ஏன்டா போராட்டம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்காந்து பேசி அதை சரி பண்ணிருக்கணும். ஆனா அந்த பிரச்சனைய பெருசாக்கி பூதாகரமாக்கி அங்க குக்கிங்கிற ஒரு மக்களை ஓட ஓட, சாதாரணமான வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பெண்ணை நிர்வாணப்படுத்தி 100 ஆண்கள் சூழ்ந்து கைகொட்டி சிரிச்சு அவங்களை நிர்வாணமா நடக்க வச்சு எட்டி உதைச்சி அவ்வளவு கேவலப்படுத்துனாங்க ஒரு பெண்ணை. அந்த ஒட்டு மொத்தமா ஒரு 200 பெண்களை கிட்டத்தட்ட அங்க கற்பழிச்சாங்க. ஒரு 300 கிட்டத்தட்ட தேவாலயங்கள் இருக்குது, இந்த கிறிஸ்துவ கோயிலாம் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி கோயிலாம் இடிச்சு தரமட்டமாக்குனாங்க. அப்ப அவங்க நோக்கம் என்னடான்னா, இஸ்லாமியர்கள் இங்க வாழக்கூடாது, கிறிஸ்தவர்கள் இங்க வாழக்கூடாது, இந்த நாடு இந்துக்கள் நாடு அப்படிங்கிறத உருவாக்கணுங்கிற எண்ணம் மட்டும்தான் அவங்களுக்கு ரொம்ப தெளிவா இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இந்த நாட்டை செய்யறாங்க. அதை தாண்டி இன்னைக்கு நாம ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்கிறோம். நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பே அரசியலமைப்பு சட்டம் தான். அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பை நம்முடைய தலைவர் 10 வருஷமா உழைச்சிட்டு வராரு. ஏண்டான்னா திரும்பவும் திரும்ப மோடி வந்துட்டாரு அப்படின்னா இந்த சட்டத்தை அவன் கட்டாயமா தூக்கி போட்டு மனு தர்ம சட்டம்னு ஒரு சட்டம் இருந்துச்சு. இவனுக்கு இவன் அடிமை, இவனுக்கு இவன் அடிமை, இந்த சாதிக்கு இந்த சாதி அடிமை இப்படின்னு தொடர்ந்து இந்த மக்களை அடிமையாக்குற ரொம்ப கீழான ஒரு அரசியல் தான் அந்த மனு தர்ம அரசியல். அந்த மனு தர்மத்தை அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி போட்டுட்டு, அம்பேத்கர் எழுதின அந்த அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி போட்டு இந்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு அவன் படாத பாடுபடுறான். இப்போ கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 4 பேர் சேர்ந்து இந்த அரசியலமைப்பு சட்டமே இனிமே செல்லாது, இதை தூக்கி கடாச்சிடணும், நாம ஒரு புது சட்டத்தை எழுதுறோம், இனிமே அந்த சட்டம் தான் இந்த நாட்டை ஆளணும், அந்த சட்டத்துல இவன் இவனுக்கு கீழே இருக்கணும், இவன் இவனுக்கு கீழே இருக்கணும்னு எழுதிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய சட்டம், நமக்கு பாதுகாப்பா இருக்கிற சட்டத்தையே தூக்கி போட்டுட்டு இந்த சட்டத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறானு. அந்த மாதிரி ஒரு மோசடி கும்பல் தான் இந்த மோடி கும்பல். இந்த மோடி கும்பல் திரும்ப இந்த நாட்டை ஆண்டுச்சு அப்படின்னா நாம வாழறதுக்கு வழியே இல்லை, சாகிறது மட்டும்தான் வழி. அப்படிப்பட்ட ஒரு தேர்தல், இந்த தேர்தலில் திருமாவளவன் இந்த தொகுதியில நிற்கும் போது ஒரு 10 லட்சம் ஓட்டு, நேற்று கமலஹாசன் வந்தாரு சிதம்பரத்துல, 10 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல இந்த பெருஞ்சிறுத்தை இந்த கருஞ்சிறுத்தை திருமாவளவன் தம்பி ஜெயிக்கணும் அப்படின்னு அவர் சொன்னாரு. குறைஞ்சபட்சம் ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, தலைவரை எதிர்த்து போட்டியிடுற எல்லாமே வந்து சாராயம் விற்கிறவன், விபச்சாரம் செஞ்சவன், பொறுக்கித்தனம் பண்றவன், இந்த மாதிரி பைத்தியக்கார பயல தான் நிக்கிறானு. ஏண்டான்னா இந்த வேட்பாளர் நம்ம இவ்வளவு கண்ணிய குறைவா நான் சொல்றேன்னா ஏன் அப்படின்னா, 35 வருஷத்துக்கு மேலா தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் தூக்கி போட்டுட்டு யாருக்காக, இந்த மக்களுக்காக உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணும், இந்த மக்களுடைய விடுதலை தான் நமக்கு முக்கியம்னு சொல்லிட்டு அவர் தொடர்ந்து போராடிட்டு இருக்காரு. ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் 2 மணி நேரம் தான் தூங்குறது, பேசுறது, போறது, வரது எல்லாமே. மற்றபடி எல்லாமே இந்த மக்களோட கடற்கரை போறதான். இப்படி தொடர்ந்து வாழக்கூடிய அந்த மக்களை அவர் நேசிக்கிறாரு. அப்படிப்பட்ட தலைவரை எதிர்த்து நிற்கிற இந்த வேட்பாளர் எல்லாமே ஒரே ஒரு டெபாசிட் கூட வாங்கக்கூடாதுங்கிற ஒரு பெரிய பதிவை பண்ணணுங்க. போன வருஷம் சாராயம் காசனை வந்துட்டா 3000 ஓட்டு வித்தியாசத்துல தலைவர் ஜெயிக்கிறாரு அப்படின்னா 30 வருஷமா நம்ம தலைவர் உழைச்சி என்ன புண்ணியம்? இந்த மக்களுக்காக உழைச்சி என்ன புண்ணியம்? யாருக்காக உழைக்கிறார்? நமக்கு தானே உழைக்கிறாரு. நம்ம ஓட்டே செதறுது. காரணம் தப்பா சொல்றீங்க, யாராவது அதிமுக காரங்க இருப்பாங்க, திமுக காரங்க இருப்பாங்க. நான் பரம்பரையா அதிமுக, நான் எம்ஜிஆருக்கு பிறந்தவர், நான் எம்ஜிஆர் தான் என்னுடைய தலைவர், என் ரத்தமே அப்படிதான் இப்படிதான் சில பேர் அப்படி விதண்டவாதமா பேசிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான பேச்சு எதுவுமே இந்த சமூகத்துக்கு தேவையில்லாது. ஒரே ஒரு அங்கலம் கூட வளர்க்காது. ஒட்டுமொத்தமா நாம தலைவரை தலைமையா ஏத்துக்கிட்டு இந்த தேர்தலில் எதுல நிக்கிற எந்த வேட்பாளர் இருந்தாலும் யாருக்கிட்டையும் எந்த விதத்தையும் நாம சமானமா ஆயிடாத நம்ம ஓட்டை பானை சின்னத்துல போட்டு தலைவரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற வைக்கணும்னு உங்களை பணிவோடு கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.